Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
வணக்கம். என்னோட பேர் மூவே நீலா பாரதி. இந்த வருடம் நடந்த ஆல் இந்தியா ஃபாரஸ்ட் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன்ஸில் நான் வந்து all India rank twenty four வாங்கியிருக்கேன். தமிழ்நாடுல வந்து முதலிடம் வந்திருக்கேன். சின்ன வயசில் இருந்தே யூபிஎஸ்சியில் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணணுன்றது தான் என்னோடய ட்ரீமாக இருந்துச்சு. இதுக்கு வந்து அம்மா, அப்பா, அது மட்டும் இல்லாமல் என்னோடய மாவட்ட ஆட்சியராக இருந்த ராஜேந்திரன், இவர்களோட இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு. நாங்கள் மூணு பேருமே எங்கள் வீட்டில் அக்கா, என்னோடய ட்வின் எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் வந்து லெவன்த்து டுவெல்த்து படித்தோம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஏசி அண்ட் ஆர்ஐ கிள்ளிக்குளமில் தான் வந்து என்னோடய கிராஜுவேஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்து அக்ரிகல்ச்சர் கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து முழு முயற்சியோட யூபிஎஸ்சிக்காக நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸ் கொடுக்கும்போது என்னால் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடியல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து சங்கரில் நான் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் எடுத்துகிட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி அந்த வருஷம் மெயின்ஸும் கிளியர் பண்ணி இன்டர்வியூ போனேன். ஆனால் ஃபைனல் லிஸ்ட்டில் வந்து என்னால் வர முடியலை. அதுக்கப்புறம் இந்த வருடம் நடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்ததில் வந்து சிஎஸ்சி இன்டர்வியூ கொடுத்தேன். அதுலேயுமே என்னால் கிளியர் பண்ண முடியல. இப்போ வந்து ஃபாரஸ்ட் சர்வீஸில் கிளியர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நான் முக்கியமாக சொல்கிறது வந்து சங்கர் ஐஏஎஸ் அகாடமி, அப்புறம் கனகராஜ் சார், இவங்களால தான் வந்து என்னோட agricultural optional as well as G S வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் முதல்வனோட திட்டம், இதற்காக வந்து நான் க முதல்வர் அவர்கள், தமிழ்நாடு முதல்வர் அவர்கள், அதுக்கப்புறம் சுதாகரன் சார், அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃப்க்குமே வந்து என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். காரணம் என்னென்னா, ஒவ்வொரு கட்டத்துக்கும் தேவையான ஒரு மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், அதுக்கு வந்து எல்லா மாணவர்களுக்கும் சமமான ஒரு மெட்டீரியல் கொடுக்கறதா இருக்கட்டும், ஸ்டைஃபண்டாக இருக்கட்டும், அங்கே ஸ்டே பண்ணி படிக்கிறதா இருக்கட்டும், நானுமே அதோட ஒரு பயனாளின்னு இந்த நிமிஷத்தில் சொல்லிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ப்ரிலிம்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போதுமே நான் அவங்க மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸ்டில் என்னோடய அக்காவும் அதை தான் யூஸ் பண்ணாங்க, என்னோடய ஸ்டில் தங்கச்சி படிச்சிட்டு இருக்கா, அவங்களுமே அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. யூபிஎஸ்சிக்கு தேவையானது என்னன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து இப்போ விஷன் மிஷன்னு ஒரு முக்கியமான ஒரு ப்ரிலிம்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு மாணவர்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய அந்த விஷன் மிஷன் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் சுதாகரன் சாருக்கும் இந்த நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்த தமிழக முதல்வருக்கும் என்னோட நன்றிகளை சொல்லிக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்காக ஒவ்வொரு தடவை இன்டர்வியூ போயிட்டு ஃபைனல் லிஸ்ட்டில் வராத போதும் என் கூட நின்ன அனைவருக்கும் என்னோட நன்றியை நான் சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி.
நான் முதல்வன் திட்டத்தில் நீங்கள் பயனடைஞ்சிருக்கீங்க, முதலமைச்சர் நன்றி சொல்லியிருக்கீங்க. வருங்கால ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அவங்க எவ்வளோ முயற்சி எடுக்கணும், இதில் எவ்வளோ மெனக்கெட்டு படிக்கணும், எவ்வளோ நான் முதல்வன் திட்டம் பயனுள்ளதாக இருக்குது, அது ரெண்டு வார்த்தை.
யூபிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இது வந்து எவ்ரி திங் அண்டர் the Sun அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய மிரட்சியை தரும். ஆனால் நான் முதல்வன் எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னா, எது தேவை இந்த எக்ஸாமுக்கு வந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் ப்ரிலிம்ஸ்க்கு என்ன முக்கியமாக தேவை, என்ன மெயின்ஸுக்கு தேவை அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லிடுறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம வச்சுட்டு படிக்கிறது மூலம் எல் எந்த பேக்ரவுண்டுன்றது முக்கியமே கிடையாது. நீங்கள் நான் தமிழ் வழியில் படிச்சிருக்கேன், என்னால் இங்கிலீஷ் பேச முடியாது, இங்கிலீஷில் எழுத முடியாது அப்படின்ற எந்த தயக்கமும் வேண்டாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம படித்து அதை நம்ம ரிவைஸ் பண்ணுறது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறது. இது பண்ணுறது மூலமே யூபிஎஸ்சியில் எல்லாருமே வெற்றி அடைய முடியும்னு நான் சொல்லிக்கிறேன்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.